அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கார்த்திகை தீபத்தின் முந்தைய நாள் ஏற்ற வேண்டிய பரணி தீபம் எந்த நாள் ஏற்றணும், எத்துணை மணிக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணும், அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். நமது Anandha oli Foundation YouTube சேனலில் உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவலை தொடர்ந்து பதிவிடுகின்றேன். பல அன்பு சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப் மூலமாகவும் கமெண்ட் மூலமாகவும் உங்களது நன்றிகளையும் உங்களது கருத்துக்களையும் பரிமாறுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பல அற்புதமான தகவல் உங்களுக்காக தொகுத்து வழங்குகின்றேன். இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னா, நம்ம எந்த தகவல் கொடுத்தாலும் மிக எளிமையாக செய்கிற மாதிரி தான் கொடுப்போம். அதுதான் நம்ம சேனலோட விசேஷம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. பிறக்க போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு யோகமான ஆண்டாகவும் உங்கள் பிள்ளைகளுக்கு ராசியான ஆண்டாகவும் அமைவதற்காக மூன்று வாட்ஸ்அப் குழுக்களை நம்ம தொடங்க போகிறோம். தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பண வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பிள்ளைகளுக்காக பிரத்யேகமாக கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க. இந்த மூன்று குழுக்களோட முழு டீட்டெயில் உங்களுக்கு தரேன். எந்த குழுவில் சேர முடியுமோ சேர்ந்து பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். திருக்கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை ஆண்டவரை வணங்கும் விதமாக, ஈசனை வணங்கும் விதமாக நாம் நமது இல்லங்களில் ஏற்றும் தீபம் திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் ஏற்ற வேண்டிய தீபம் தான் பரணி தீபம். இந்த பரணி தீபத்தின் வரலாறு நம்ம சென்ற பதிவில் சொல்லியிருந்தாலும் பல புதியவர்கள் நம்மோடு இப்போ இணைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். பலர் இந்த பரணி தீபத்தை யமனுக்காக ஏற்ற வேண்டிய தீபம் என்று சொல்லுகின்றார்கள். உண்மை என்னன்னு சொன்னால், யமதர்மராஜன் சிவனுக்காக ஏற்றுங்கள் என்று சொன்ன தீபம் தான் இந்த பரணி தீபம். எதற்காக இந்த தீபம்? யமதர்மராஜனுடைய வேலை என்ன? பூலோகத்தில் வாழ்ந்து மறைந்த உயிர்கள் யமலோகத்திற்கு வந்தவுடன் அவர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை சரிபார்த்து புண்ணியம் செய்தவர்களை சொர்க்கத்திற்கும் பாவம் செய்தவர்களை நரகத்திற்கும் அனுப்புவது. அப்படி நரகத்துக்கு அனுப்பி அவர்களுக்கு உண்டான அவர்கள் செய்த பாவத்திற்கு உண்டான தண்டனைகளை தருவது, இதுதான் யமலோகத்தினுடைய பணி, யமதர்மராஜாவோட பணி. அப்படி யமதர்மராஜா பல தண்டனைகளை பாவம் செய்தவர்களுக்காக வழங்குவதை அறிந்த நசிகேதன் உயிரோடவே யமலோகத்துக்கு போறார். போய், ஐயனே, பூலோகத்தில் வாழும் வரை இந்த உயிர்கள் எத்துணையோ துன்பத்துக்கு ஆளாகின்றது. உயிர் பிரிந்த பிறகு யமலோகத்துக்கு வந்த பின்பும் இத்துணை தண்டனைகள் அந்த உயிர்களுக்கு தர வேண்டுமா? இதற்கு ஏதேனும் மாற்று வழிகள், பரிகாரங்கள் சொல்லக்கூடாதா அப்படின்னு ரொம்ப மன்றாடி யமதர்மராஜனை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க, யாரு? நசிகேதன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க யமதர்மராஜா சொன்ன ஒரு அருமையான தீப வழிபாடு தான் இந்த பரணி தீபம். யார் ஒருவர் பரணி நட்சத்திரம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்று சிவபெருமானை நோக்கி பஞ்ச தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கின்றாரோ அவர்களுக்கு, அவர்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு எந்த விதமான யமவாதையும், அதாவது யமவாதை அப்படின்னா யமலோகத்தில் தரக்கூடிய தண்டனைகளால் ஏற்படக்கூடிய துன்பத்தை தான் யமவாதைன்னு சொல்லுவாங்க. அந்த யமவாதை அந்த குடும்ப உறுப்பினர்களின் முன்னோர்களுக்கு இருக்காது அப்படின்னு யமதர்ம ராஜா சொன்ன ஒரு தீப வழிபாடு தான் இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் அப்படி என்ன விசேஷம் அந்த நட்சத்திரத்துக்கு அப்படின்னா, எப்படி நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அமாவாசை திதி உகந்ததோ அதை போல நட்சத்திரத்துல பரணி நட்சத்திரம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நட்சத்திரம். எனவேதான் திருக்கார்த்திகை தீபத்தின் மகா தீபத்திற்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்று நமது முன்னோர்கள் வகுத்து கொடுத்திருக்காங்க. எவ்வளவு அற்புதமான வழிபாடு பாருங்க. நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறைக்கு தகுந்த மாதிரி நாம் பூமியில் வாழும்போதும் சரி, பூமியை விட்டு மறைந்து விண்ணுலகம் செல்லும் போதும் சரி, எந்த இடத்துலையும் நம்ம துன்பப்படக்கூடாதுன்னு எத்துணை வழிபாடுகளை வகுத்து கொடுத்துருக்காங்க. அற்புதமான வழிபாடு தான் இந்த பரணி தீப வழிபாடு. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் என்று வருகின்றது பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபம். அதற்கு முந்தைய நாள் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை எட்டு இருபதுக்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகின்றது. எனவே நீங்கள் வீட்டில் பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நாள் நேரம் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு வீட்டில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். திருவண்ணாமலையில் பரணி தீபம் என்று ஏற்றுகின்றார்கள்னு சொன்னால் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதிகாலை நேரத்தில் இரண்டிலிருந்து இரண்டு முப்பது மணிக்குல அந்த பரணி தீபம் ஏற்றுவாங்க திருவண்ணாமலை ஆலயத்தில். ஆலயத்தின் கணக்கு வேறு, நமது இல்லத்தில் நாம் தீபம் ஏற்றும் கணக்கு வேறு. இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இந்த தீபம் ஏற்ற வேண்டும். சரி, எந்த இடத்துல இந்த தீபம் ஏற்றணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் உங்கள் வீட்டின் நிலைவாசலில் தீபம் வைத்துவிட்டு அதன் பிறகு பூஜை அறையில் தீபம் வையுங்கள். பரணி தீபம் ஏற்றுவது எப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டில் வாசனை பூக்களை பரப்பி ஐந்து தனித்தனி விளக்குகளை வட்டமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு விளக்கும் உள்முகமாக பார்த்து இருக்கிற மாதிரி, வெளிமுகமாக பார்த்து இருக்கிற மாதிரி செய்ய வேண்டாம். உள்முகமாக பார்த்து இருக்கிற மாதிரி வட்ட வடிவத்தில் ஐந்து விளக்குகள். எதற்காக ஐந்து விளக்குகள்? பஞ்சபூத தத்துவத்தை குறிக்கும் விதமாகவும், இந்த பஞ்சபூத இயக்கங்களை தலைமையேற்று நடத்தும் ஈசனை வணங்கும் விதமாகவும் இந்த ஐந்து விளக்குகள். ஐந்து விளக்குகளில் பஞ்சுத்திரி போட்டு என்ன எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை தயாரித்து தரும் ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த இடத்துல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் அன்னசேவா என்ற ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கோம். இந்த அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்டுவதற்காக நாம் ஒரு அற்புதமான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது ஆன்மீக சக்தி வாய்ந்த பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதை தொண்ணூறு மணி நேரம் நன்றாக ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி இந்த மூலிகை தீபம் ஏற்றும் எண்ணெயை கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணெயின் விற்பனை மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் தொகை அன்னதானத்திற்காக முழுமையாக செலவிடப்படும் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். இந்த தீப எண்ணெயை கொண்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு வேத மந்திரங்களை ஓதி, நேரடியாக நானே வேத மந்திரங்களை ஓதி கொடுத்துட்டு இருக்கேன். தேவைப்படுவோர் எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இப்போ தீபம் எங்கே ஏற்றணும்னு சொல்லிட்டேன், எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டேன், எந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றணும்னு சொல்லியாச்சு. இந்த ஐந்து தீபங்கள் மட்டும்தான் ஏற்றணுமா? கூடுதலாக நம்ம தீபம் ஏற்றலாமா? எப்பயுமே கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் நாங்கள் வீடு முழுவதும் தீபம் ஏற்றுவோம். அப்படி ஏற்றிக்கலாமான்னா தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் ஐந்து தீபம், அதிகபட்சம் எத்துணை தீபங்கள் வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளுங்கள். வீடு முழுவதும் வீட்டினுடைய அத்துணை அறைகளிலும் தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் தீபம் ஏற்றுங்க. அப்படி நீங்கள் தீபம்லாம் ஏற்றி முடித்து சுவாமிக்கு ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து பஞ்சாட்சர மந்திரமான ஓம் சிவாய நம என்ற இந்த மந்திரத்தை வாய்விட்டு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அவ்வாறு வாய்விட்டு சொல்லி சுவாமிக்கு தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டில் லிங்கம், ஸ்படிக லிங்கமோ ஸ்படிக நந்தியோ அல்லது வேறு எந்த லிங்கமோ இருந்தாலும் சரி, சிவன் படம் இருந்தாலும் சரி, அதற்கு வில்வ மாலை சாற்றி இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா அவ்வளவு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் முன்னோர்களுக்கு எந்தவித யம வாதையும் விண்ணுலகத்தில் நடக்காது. உங்கள் குடும்பத்தில் எந்த விதமான தீங்கும் நடக்காது. எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லை நீங்கும். குடும்பத்தில் பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு அத்துணையும் நீங்கி, நோய் நொடிகள் அத்துணையும் நீங்கி ஆரோக்கியமாக ஆனந்தமாக நீங்கள் வாழ்வீர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மிக எளிமையாக இந்த பரணி தீபம் எப்படி ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன். இந்த ஐந்து விளக்குகளும் மற்றும் தீபமும் எவ்வளவு நேரம் எரியணும்னா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம், அதிகபட்சம் உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி தான் பரணி தீபம் வீட்டில் ஏற்ற வேண்டும். அடுத்த ஆடியோ பதிவில் மகா தீபம், திருக்கார்த்திகை தீபம் நம்ம வீட்டில் ஏற்றும் முறை, எத்துணை விளக்குகள் வைக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும், அதனுடைய சூட்சமங்கள் என்ன என்பதை அடுத்தடுத்த ஆடியோவில் நம்ம உங்களுக்காக சொல்கிறோம். இறுதியாக ஒரு தகவல் பெண்களுக்காக, மாதவிலக்கு நேரத்தில் என்னால் இந்த தீபம் ஏற்ற முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க உங்கள் வீட்டில் இருக்க மற்றவர்களை இந்த தீபத்தை ஏற்றச் சொல்லுங்கள். யாருனாலும் ஏற்றலாம். வீட்டில் இருக்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அனைவரும் பரணி தீபம் ஏற்றி சிவனை வணங்கி முன்னோர்களின் அருளை பெற்று யமதர்மராஜனின் அருளை பெற்று மகிழ்ச்சியாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, பரணி தீபம் திருக்கார்த்திகை தீபம் நாட்களில் அன்னதானம் பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு அளப்பரிய நன்மை கிடைக்கும். நமது ஆனந்தொலி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு மனம் இருந்தால் இந்த அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் உதவ முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.